கொல்லிமலையில்
கொல்லிமலை வந்தீங்கன்னா இந்த ஒரு இடத்த கண்டிப்பாக பார்க்காம போகிறீங்க.
ஹாய் கைஸ் எவ்ரிஒன், வணக்கம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வீரகனூர் பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கிட்ட வண்டியை நிப்பாட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேலே மலை ஏறினீங்கன்னா அங்கே ஒரு அருமையான வியூ பாயிண்ட் இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி நாங்கள் அதை தான் நாங்கள் வந்து அதை தான் எக்ஸ்ப்ளோ எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்.
நாங்கள் காட்டுறோம், நான் அங்கே போயிட்டு வீடியோ எடுத்து காட்டுறோம் பாருங்கள். ஆமாம், இதுதான் போகிற வழி. போகிற வழி ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள்.
ம் நாலு வீல் ரொட்டேட் ஆகும், நாலு வீல் இதாகும். அது என்னது?
நாலு பேருக்கும் பவர் போகும்.
ஆ
வீடு எக்ஸ்ப்ளோர் சுற்றுவோம்.
பாதி தூரம் வந்தாச்சு.
என்ன இவனை மாதிரி பேசு, அந்த ஒருத்தன் பேசுவோம்ல, மோடி பார்த்துக்கணும்ல போய். இங்கே பார்த்தீங்கன்னா
நிஜமாக இது ஒரு ஹிடன் ஜெம் தான், ரொம்ப சூப்பராக இருக்குது. கோயில் என்னவோ குட்டி கோயில் தான், ஆனால் இந்த கோயிலை வந்து பார்த்துட்டு போகிற ஒரு மனசு திருப்தி நல்லாயிருக்கு. இங்கே இங்கே இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி கல்லுலாம் அடுக்கி வச்சுருக்காங்க.
வீடு கட்டணுமா?
இந்த சாமி ரொம்ப சக்தி வாய்ந்த சாமினும் இந்த கோயிலுக்கு பெண்கள் வரமாட்டாங்க, குழந்தைகள் அப்புறம் ஆண்கள் மட்டும்தான் வந்து இந்த கோயிலுக்கு வர அனுமதி இருக்குது, ஆண்கள் மட்டும்தான் அங்கே வந்து சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு கிராமத்தினர் சொன்னாங்க. நாங்களும் இந்த கோயில் வந்து சாமியை கும்பிட்டதும் புதுசாக என்னவோ உணர்ந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல் மேலே கல் அடுக்கி வச்சுருக்காங்க. அவங்கவுங்கள பிரார்த்தனை நிறைவேறணுன்ட்டு போல் இந்த மாதிரி அடுக்கி வச்சா அவங்க பிரார்த்தனை நிறைவேணும் நிறைவேறும்ன்ட்டு அடுக்கி வச்சுருக்காங்க போல். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து அதோட லாஸ்ட்டு ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது.
வாங்க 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 வாங்க, welcome welcome. வாங்க ராஜா, எப்படி எப்படி உணர்கிறீர்கள் இங்கே வந்ததை பற்றி?
ஆ
ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருந்ததா?
இங்கே தானே? ஆ.
இந்த இடம் எங்களுக்கு ரொம்ப ஒரு மர்மமாகவும் ரொம்ப ஆச்சரியமான இடமுமா இருந்துச்சு. ஏன்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்காக வழி கேட்டப்ப சிலர் வந்து இந்த இடத்த பற்றியான தகவல்களை சொல்லவே இல்லை, மறைச்சி பேசுனாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அது ஏன்னு புரிஞ்சுது. ஏன்னா இங்கே வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும், கொஞ்சம் தவறுனாலும் நம்ம கீழே விழுற மாதிரியான ஒரு சூழ்நிலைமை ஏற்படும். ஆனாலும் ரொம்ப ஒரு அற்புதமான இடமா எங்களுக்கு தெரிஞ்சுது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த இடத்த வந்து பார்த்ததுக்கு. நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சேஃபாக இருங்க. ஏன்னா இங்கே வந்து எந்த தடுப்பு கட்டையும் கிடையாது. லைட்டாக கால் தவறினாலும்.